தொடர் விடுமுறையை ஒட்டி தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்டு பெறலாம். ராஜன், வணக்கம். தொடர் விடுமுறையை ஒட்டி குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகளின் வருகை எவ்வாறாக இருக்கிறது? அங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அதாவது தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது குற்றாலம். இந்த குற்றாலத்தை பொறுத்தவரை சுற்றுலா தலம் மட்டும் அல்லாமல் ஒரு ஆன்மீக தலமாகவும் விளங்கி வருகிறது. குறிப்பாக ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இரண்டாம் கட்ட சீசன் என்பது சபரிமலை சீசன் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த கார்த்திகை மாதம் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை அணிவித்து விரதம் இருந்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதற்காக தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் இங்கு வந்து செல்வார்கள். அதாவது தென்காசி மாவட்டம் என்பது கேரளா, தமிழக கேரளா எல்லை பகுதியிலான மாவட்டம் என்பதால் இங்கு வந்து இந்த அருவிகளில் புனித நீராடி குற்றாலநாதரை வழிபட்டு செல்வது வழக்கம். அதாவது சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் நிரம்பி வழிகிறதோ அதே போல் குற்றாலத்திலும் அந்த கூட்டம் என்பது நிரம்பி வழி வழிந்து வருகிறது. தற்போது மண்டல பூஜைக்காக தினந்தோறும் அந்த சுற்றுலா அந்த ஐயப்ப பக்தர்கள் வருகை என்பது தினந்தோறும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு நேற்று முதல் ஐந்து நாட்கள் குளிக்கைக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது நேற்று முதல் அந்த தடையானது நீங்கப்பட்டு தற்போது அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்கலாம் என போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றும் இன்றும் மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகை விடுமுறை தினம் என்பதால் குற்றாலம் நோக்கி ஐயப்ப பக்தர்களும் மற்றும் சுற்றுலா பயணிகளும் வந்து வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தற்போது கூட்டம் என்பது அதிகளவு காணப்படுகிறது. மேலும் பஜார் பகுதி, தேரடி வீதி, அம்மன் சன்னதி தெரு, சன்னதி பஜார் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் என்பது நிரம்பி வருகிறது. மேலும் மேக மூட்டங்களுடன் ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. பனியும் பொருட்படுத்தாமல் இந்த அருவிகளில் ஐயப்ப பக்தர்கள் புனித நீராடி இந்த குற்றாலநாதரை வழிபட்டு செல்கின்றனர். நாளையும் விடுமுறை தினம் என்பதால் குற்றாலம் நோக்கி சுற்றுலா பயணிகள் வருகை வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது காணப்படும் என்பதால் போலீசார் அனைத்து அருவி பகுதிகளிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு சில பகுதிகளில் அந்த கார் பார்க்கிங் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அங்கேயும் அதிகப்படியான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு போக்குவரத்தை சீர் செய்து வருகின்றனர். தொடர்ந்து குற்றாலம் நோக்கி ஐயப்ப பக்தர்கள் வருகை என்பது அதிகளவு காணப்படுகிறது. பிரீதா.
நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.